இன்றைய பரதநாட்டிய அரங்கேற்றத்தில் நான் பிரதம விருந்தினர் என கூறினார்கள் நான் உண்மையில் பிரதம விருந்தினர் என்ற என்னுடைய வீட்டு திருமணத்திற்கு நான் ஒரு தந்தையாக வந்திருக்கிறேன் நான் வவுனியாவை நேசித்தேன் வவுனியா மண்ணை நேசித்தேன் ஒரு மனம் அதற்கு ஒரு குணம் அந்த மண்ணில் அகிலாண்டி அருணகத்தில் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை நான் மாவட்ட நீதிபதியாக இருந்த போது நீதிமன்றத்தினால் பல குழந்தைகள் நான் குழந்தைகளின் சட்ட ரீதியான தந்தை நான் தான் அந்த குழந்தைகளை எதிர்காலம் நீதிமன்றத்தின் கையில் அன்று அன்று சொன்னார்கள் நான் இந்த அருணகம் போது குழந்தைகளாக இன்று இவ்வளவு பெருந்துகையான மக்கள் முன்னிலையில் உங்கள் முன்னிலையில் ஒரு உங்களை மகன் காட்சி எங்கள் கண்களை கலக்க வைக்கின்றது எங்களுக்கு தாயினுடைய நீதிமன்ற நான் ஒரு குழந்தைக்கு திருமணம் நடைபெற்றது அந்த விழாவில் கையொப்பம் விட்டேன் அகன்று சென்றேன் நான் கல்லூரையில் இருந்தேன் என்று ஜார்காணத்தில் இருக்கின்றேன் வடக்கு கிழக்கு தெற்கும் மேற்கு மூல முழுக்க நான் கடமையாக்கிக் கொண்டிருக்கின்றோம் நீதிபதி அந்த வகையில் எங்களுடைய தெய்வீக குழந்தைகளின் பரதநாட்டியத்திற்கு மட்டக்களப்பும் உதவி செய்தது யாழ்ப்பாணமும் உதவி செய்தது என்று கூறினார் ஆனால் ஐயா வேதானந்தன் என்று சொன்னால் இதுவரை நினைத்து வைத்தது வன்னி மன்னன்கள் அந்த வகையில் இந்த குழந்தைகளில் தெய்வீகம் பொருந்திய பரதநாட்டியம் திருமதி சூரியகாரி வீரசிங்கம் அவர்களுடைய நெறியாக்கை மிகவும் பாராட்ட பௌனியா சகோதரர்களின் ஒன்பது ஆண்டுகள் நான் நீதிபதியாக கடமையாக்குறேன் அது எனது தொழில் ஆனால் நான் இடத்தில் நிறை கொண்டது மிகவும் தொழில் இந்த குழந்தைகளை நினைத்து என் கண்கள் கிளங்கியது

பாடல் தங்கள் கண்களை வைத்தன என்னையும் சேர்ப்பாயா அந்த குழந்தை இறுதியாக கண்ணீர் வண்ணம் என்னையும் சேர்ப்பாயா என ஆண்டவன் சன்னிதானத்தில் போன்ற அந்த காட்சி அனைத்து உள்ளங்களையும் கசிய வைத்த காட்சி அது நலினமல்ல நடனம் அல்ல அது உண்மை கதை அது நிழல் அல்ல அக்குழந்தைகளின் நிஜ மையம் அக்குழந்தைகளின் மிஜ வாழ்க்கை அந்த குழந்தை தங்கத்துக் கொண்டுள்ள அந்த குழந்தைகளுடைய அவர் அந்த குரலில் சன்னிதானத்தில் ஆண்டவன் சன்னிதானத்தில் முன்வைத்த கூப்பிட்ட குரல் அந்த குரலுக்கு அகிலாண்டியும் அங்கே உள்ள சிவனும் அருகில் உள்ள மிகவும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஐந்து குழந்தைகளையும் சொல்லுகிறோம் ஹோட்டலுக்கு போனால் ஃபைவ் ஸ்டார்னு சொல்லுகிறோம் என்று அவர்கள் ஐந்து நட்சத்திர நடனமாடி உங்களை வளர்ந்து கொடுத்தார்கள் பரதநாட்டியத்தை நான் இதுவரை பொழுதுபோக்கு நடனமாக பார்த்தேன் சில நேரம் பிரதம விருந்தினர் என்று போய் பிரதம விருந்தினர் உரியை செலுத்திவிட்டு போறேன் என்று என் மனசில் உணர்வுகள் கலந்து

அந்த பிள்ளைகள் அருணகர் குழந்தைகள் மட்டுமல்ல எந்த குழந்தைகளாக இருந்தாலும் அவரை நாங்கள் நேசிக்க வேண்டும் குழந்தைகள் தங்களுக்கே மறந்து கண்டுகொண்டார்கள் நான் தலைவணங்குகின்றேன் இந்த குழந்தைகளை ஐம்பதையும் ஒன்றாக்கி ஒரு மேடையில் அரங்கேற்றம் நடத்துவது என்பது அல்ல மிகவும் கடினமான உடயம் அதில் ஒரு செலஞ்சால் மேடை தினத்திற்கையும் அந்த மாணவிகளை கற்பித்து இன்று உள்ளார் அவருடைய ஆசிரியர் சூரிய அவர்கள் அவர்களை நன்மையுடன் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள்